எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கு அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலை என்று பரிவோடு மகிழ்ந்தால் செய்யுமன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, பௌர்ணமி இன்று, கிரிவலம் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்று சூலம் தெற்கு திசை சூலம். அப்ப தைலம் கொஞ்சம் தலையில வந்து தைலத்தை வந்து தேய்ச்சிட்டு போங்க, ரொம்ப நல்லது. இன்றைய திதி சதுர்தசி திதி காலை ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு பௌர்ணமி திதி. நட்சத்திரம் கீர்த்திகை நட்சத்திரம் மதியம் மூணு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு ரோகிணி நட்சத்திரம். யோகம் சிவம் நாம யோகம் மதியம் ஒரு மணி மூணு நிமிடம் வரை, பின்பு சித்தம் நாம யோகம். கரணம் வனிசை கரணம் காலை ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம் மதியம் மூணு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் தனக்கு எழுதிட்டு வாங்க. எழுதும் போது உங்களோட நியாயமான கோரிக்கையை மனதில் வந்து நினைச்சுங்க. திருமணம் ஆக வேண்டும் அப்படின்னா திருமணம் ஆக வேண்டும் சொல் நினச்சிக்கிட்டு உங்க ராசிக்கு உண்டான என்ன மணிக்கட்டில் எழுதுங்க. வேலை கிடைக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், குழந்தை பாக்கியம் வேணும், இடம் வாங்கணும், இடம் விற்கணும், இந்த மாதிரி எண்ணற்றதை வந்து உங்களுக்கு உண்டான கோரிக்கையை வந்து ஏதோ ஏதாவது ஒன்றதான் நீங்க நினைச்சுக்கணும். அதே மாதிரி அந்த காரியம் முடிகிற வரைக்கும் அந்த எண்ணங்கள் வந்து இருக்க வேண்டும். ஓகேங்களா? ஒரு சில பேர்த்துக்கு பாஞ்சு நாள்ல நடக்கலாம், ஒரு சில பேர்த்துக்கு ரெண்டு வா மூணு வாரம் நாலு வாரம் இந்த மாதிரி வந்து இருக்கும். ஓகேங்களா? உங்களோட நம்பிக்கையும் ஆஹ் கோரிக்கையும் ஒரே மாதிரியா இருக்கணும் தனைக்கும். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்னு. இது வந்து காமனான ராசி பலன் தான். ஓகேங்களா? காமனான எண் தான் ராஜநிலையோட எண். நீங்க உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் உங்க மொபைல் நம்பர்ல இருக்கா? நீங்க பயன்படுத்தக்கூடிய பாஸ்வேர்டு நாலு டிஜிட் ஜிபே ஃபோன்பேல பண்ணக்கூடியது, ஏடிஎம்ல பண்ணக்கூடியது, டூ வீலர், கார், இதுக்கெல்லாம் நம்பர் வந்து உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நீங்க வச்சிருக்கீங்களா தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. நம்ம இந்த மாதம் ஜோதிட குறிப்புங்கிற விஷயம் நம்ம ஒவ்வொரு மாசம் நம்ம சொல்லிட்டு வரோம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குன்னு சொல்லி துல்லியமான பலன்களை வந்து ஒவ்வொரு ராசியும் குறைஞ்சது மூணு நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்து இரண்டாவது ராசி ரிஷப ராசிக்கு வந்து நம்ம சொல்ல போறோம். இந்த ரிஷப ராசி நேயர்கள் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்க ஃபேமிலி உட்பட வந்து நமக்கு வந்து சொல்றோம். ஓகேங்களா? ஆஹ் இந்த வருடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கன்னியா லக்னத்துல வந்து பிறக்குது. ரிஷப ராசியில வந்து சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல, ஓகேங்களா, ரோகிணி ஒன்னாம் பாதத்துல வந்து ஆஹ் பயணம் செய்கிறார் சந்திரன். ஓகே, ரிஷப ராசியில பிறந்தவங்க இந்த ஆண்டு ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும். தமிழ் புத்தாண்டு வர்றதுக்கு முன்னாடி ஏப்ரல் பதினஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக கவனம் இருக்க ராசியில வந்து நம்பர் ஒன் ரிஷப ராசியில இருக்கணும். ஏன்னா உங்களோட ராசி நாதன்கிறது வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி உங்க ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? எட்டாம் இடத்துல வந்து சூரிய பகவான் நாலாம் அதிபதி மறைஞ்சிருக்கிறாங்க. புதன் ரெண்டு அஞ்சு கூடையவன் வந்து மறைஞ்சிருக்கிறாங்க. ஆறாம் இடம் வேலை சம்பந்தப்பட்டது மறைஞ்சிருக்கு. அது பொதுவாக ஆறு கூடையவன் எட்டுல மறைஞ்சது ஒரு விதத்துல நன்மையை தான் இருக்கும். ஆனா இருந்தாலும் எச்சரிக்கை வேணும். ஏழாம் இடம்ங்கிறது செவ்வாய், அது மறைஞ்சிருக்கு. பன்னெண்டு கூடையவன் மறைஞ்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து முக்கியமான கிரகங்கள் எல்லாம் வந்து ரிஷபராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கு.
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை சார். நம்ம பாசிட்டிவா நினைச்சா எல்லாம் பாசிட்டிவாவே நடக்கும். ஓகேங்களா? பயப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியம் வாங்கியிருக்க கிரகங்கள், ஒன்று தீமையா இருந்தால் இன்னொன்று நன்மை கண்டிப்பாக கொடுத்துதான் ஆகணும். ஓகேங்களா? அதனால இந்த ஆண்டு நீங்க பொறுத்த வரைக்கும் அவமானத்தை தானா தேடிக்கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ஒரு விசேஷம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அங்க போய் நீங்க வாலண்டரியா போய் எந்த செயலும் நீங்க முன்னிருந்து நடத்தக்கூடாது, செயல்கூடாது. உங்களுக்கு அங்க வந்து தேவையில்லைன்னா நீங்க வந்து அங்க வந்து உங்க தலையீடு வந்து இருக்கக்கூடாது, அமைதியா ஓரமா உட்காந்துக்கணும். ஓகேங்களா? இந்த அவமானம்ங்கிறது அதுதான். தான் போய் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி போய் காட்டிக்குவாங்க, கடைசியில வந்து கெட்ட பேர்ல வந்து வரும். அப்ப ஸ்கூல்ல படிக்கிறவங்க, காலேஜ்ல படிக்கிறவங்க அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாலண்டரியா இதுல போய் மாட்டிக்க கூடாது. மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கடைசியா அவமானம் அவச்சொல்லு மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி எட்டாம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரண பயம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. எட்டாம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அது ஒரு சின்ன ஒரு கண்டம் மாதிரி தான் சொல்லுவோம். அதனால வந்து நம்ம பயப்பட வேண்டியதுல வழிபாட்டு முறையெல்லாம் நமக்கு இருக்கு. அதனால அதை பத்தி சக்சஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மன சஞ்சலம் வந்து ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஆனா ஒரு விதமாத்துல ஒரு மனசஞ்சலம் வந்தாலும் ஒரு பேர் புகழ் வந்து கிடைக்கும். அல்லது வந்து பாத்தீங்கன்னா பிரயாணம் சுகம் வந்து ஏற்படும். ஓகேங்களா? அடிக்கடி பயணங்கள் வந்து செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்கும். ஏன்னா உங்க ராசியில வந்து சந்திரன் இருக்கிறாரு. சந்திரன்கிறது உங்க ராசிக்கு மூணாம் அதிபதி. உங்க ராசியில ஆஹ் தன்னோட சுயசாரத்துல இருக்கிறனால பயணங்கள் ஏற்படும் அல்லது வந்து பேர் புகழ் வந்து கிடைக்கும். இந்த பயணங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குறுகிய பயணம், அடிக்கடி டிராவல் பண்ற மாதிரி ஐம்பது கிலோமீட்டர் சுத்தி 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 வர்றதுக்கான அமைப்புகள் வந்து உண்டு. உணவு ரொம்ப அதிகமா எடுத்துக்குவீங்க இந்த ஆண்டு, உணவு பிரியரா இருப்பீங்க. ஓகேங்களா? வீடு வாகனம் சுகம் வந்து கிடைக்கும். ஆனா அது வந்து தடைப்பட்டு தான் வரக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. பூர்வீக சொத்தும் அதே மாதிரி வந்து தடைப்பட்டு தான் கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அம்மா வழி சொந்த பந்தத்தினால பலவிதமான நன்மைகள் வந்து நடக்கும். அம்மா வழி சொந்தத்தினால பலவிதமான நன்மைகள் வந்து உண்டு. நிலம் வாங்கலாம், ஆஹ் நிலப்புலம் சேர்க்கைன்னா ஏற்படும். ஆனா சின்ன சின்ன இடையூறுக்கு அப்புறம் தான் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஏன்னா உங்க ராசியில சந்திரன் இருக்கிறதுனால அது கிடைக்கும். ஆனா ராசி அதிபதி எட்டுல மறைஞ்சனால உங்களுக்கு எல்லாமே ஒரு சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு தான், சந்தேகம்னு எடுத்துக்கலாம் அல்லது வந்து எச்சரிக்கைன்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கவனமா செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வந்து வந்துட்டு போகும். ஓகேங்களா? அதே மாதிரி இது வரைக்கும் உங்க கூட பிறந்த தம்பி தங்கை மேல பாசம் இல்லாத நபர்கள், இப்ப ரிஷபராசியில ஒருத்தங்க பிறந்திருக்காங்கன்னா அவங்க தம்பி தங்கை வந்து வருத்தப்படுவாங்க, அண்ணன் என் மேல பாசமா இல்ல, அக்கா என் மேல பாசமா இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஆண்டு அப்படியே டோட்டலா மாறும். அவங்க மேல நீங்க அதிகப்படியான பாசம் வந்து வைப்பீங்க. அவங்களுக்கு நீங்க தேவையான உதவியும் செஞ்சு கொடுப்பீங்க. ஸோ ரிஷபராசியில வந்து ஒரு நபர் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுல இருக்க தம்பி தங்கச்சிக்கு வந்து சந்தோஷமான காலம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து ராசிக்கு ரெண்டுல குரு பகவான் வந்து பயணம் செய்யறார். ஓகேங்களா? அதனால அட்வைஸ் பண்ணக்கூடிய நபர் இந்த ஆண்டு மாறிடுவீங்க. ரிஷபராசியில பிறந்தவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க அதிகமா எல்லாத்துக்குமே. ஓகேங்களா?
ஒன்று அட்வைஸ் பண்ணும், இல்லைன்னா ஆறுதல் கூறிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த தடவை பேசக்கூடிய அனைத்துமே வந்து உண்மையாக தான் பேசுவாங்க. ரிஷப ராசியில பிறந்தவங்களும் சரி, இந்த ஆண்டு ஃபுல்லா உண்மையை மட்டும்தான் அதிகமாக பேசுவாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார், பொய் பேசுறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஓகேங்களா? நல்ல விஷயத்த மட்டும்தான் பேசுவாங்க. ஏன்னா நீங்க உங்களோட நண்பர்கள் ரிஷபராசியில இருந்தாங்க, உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா நீங்க நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க இந்த விஷயத்த. ஓகேங்களா? டிசம்பர் மாசம் இந்த நம்ம பலன் சொல்றோம். மேக்சிமம் டிசம்பர் லாஸ்ட்லேருந்தே வந்து கிறிஸ்துமஸ்லேருந்தே அவங்களோட ஆஹ் குணநலங்கள் வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஒரு சில பேர்த்துக்கு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லேயே கூட மாறலாம் ரிஷப ராசிக்கு. இந்த அட்வைஸ் பண்றது, ஆறுதல் கூறுறது, உண்மையை பேசுறது, தெளிவா பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வரும். அதே மாதிரி அவங்களோட கேரக்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இது வரும். ஸ்வீட் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க அதிகமா. நீங்க அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. டிசம்பர் மாசத்துல வரும். நல்ல விஷயத்த மட்டும்தான் பேசுவாங்க. கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக வந்து எடுத்துக்கக்கூடிய தன்மை வந்து அதுக்கு வந்து உண்டு. அதே மாதிரி ஒரு வாகன விபத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து வரும். அதனால வாகனத்துல போகும்போது கவனமாக போங்க. ஹெல்மெட் கட்டாயமா போட்டுங்க. பின்னாடி உட்காந்துட்டு போனாலும் ஹெல்மெட் கண்டிப்பாக நீங்க வந்து போட்டுக்கொள்ளணும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து கார்ல போனா சீட் பெல்ட் எல்லாம் கவனமா நீங்க போட்டுக்கணும். பஸ்ல பயணம் செஞ்சா நடுவுல போய் நின்னுக்கணும், கம்பி நல்லா இறுக்கி பிடிச்சுக்கணும். ரயில் பயணம் செஞ்சாலும் படிக்கட்டுல நிக்க கூடாது, உள்ளார போய் உட்காந்துக்கணும். ஃபிளைட்ல அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை, மேலதான் உட்காந்துருப்பீங்க, உள்ளார தான், பயப்பட வேண்டியதில்லை. அதனால பயணங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். அல்லது ஒரு துன்பமோ ஒரு அவமானமோ, அதாவது ஒரு நல்ல அல்லது கெட்ட நிகழ்வு நடக்கும்போது நீங்க போய் அமைதியா இருந்துட்டு வந்துட்டோம், யாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அதிகாரம் வந்து ஏற்படும். ஓகேங்களா? அது மூத்த சகோதரன் சகோதரினால நன்மைகள் வந்து கண்டிப்பாக நடக்கும். இந்த ஆண்டு வந்து உங்களோட சின்ன சின்ன ஆசைகள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். சின்ன சின்ன ஆசைகள் வந்து நிறைவேறும். லாபமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் மட்டும் கிடையாது, திடீர் அதிர்ஷ்டம் கூட நாங்க வந்து சொல்லுவோம் ஜோதிடத்துல. அதனால திடீர் லாபம் கூட கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களோட ஆசையை பத்தி கொஞ்சம் பேசுவீங்க. என் லைஃப்ல இதெல்லாம் வாங்கினா நல்லா இருக்கும், இந்த கலர்ல வண்டி வாங்குறது, இந்த கம்பெனில வண்டி வாங்குறது, ஆஹ் அல்லது இந்த ஊருக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி அமைப்பு வந்து கண்டிப்பாக வரும். அதே மாதிரி நல்ல வருமானம், கௌரவம், செல்வாக்கெல்லாம் கிடைக்கும். என்னன்னா ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா அது வேலையை குறிக்கக்கூடியது, அது எட்டுல போய் மறைஞ்சிருச்சு. ஓகேங்களா? இதை வந்து கெட்டவன் கெட்டினால் கிட்டிடும் ராஜயோகம்னு வந்து ஜோதிடத்துல வந்து ஒரு பழமொழி உண்டு. ஸோ அதனால் கெட்டவன் ஆறாம் அதிபதி போய் எட்டுல மறைஞ்சிருக்கனால அந்த வருமானம் நல்லா வரும். அல்லது திடீர் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கும். இந்த கௌரவத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதான் தேவையில்லாத விஷயத்த வந்து மூக்க நுழைக்க கூடாதுன்னு அந்த காலத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இருந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஆண்டு யார்கிட்டையுமே எந்த சூழ்நிலையில வந்து நீங்க கையேந்த மாட்டீங்க. நல்ல தைரியமான நபரா இருப்பீங்க. ஏன்னா மூணாம் இடம் தான் முயற்சி வீரியம். அது வந்து உங்க ராசியில வந்து உச்சத்துல வந்து உட்கார்ந்துருக்க ரோகிணியில. ஓகேங்களா? ஒன்னாம் பாதத்துல இருக்கு. அதனால வந்து மேக்சிமம் இந்த ஆண்டு ஃபுல்லா நீங்க யார்ட்டையும் எந்த உதவியும் எதிர்பார்க்க மாட்டீங்க. தைரியமானவர், கை கால் பலம் எல்லாம் புஜம், நல்ல அமைப்பு ஏற்படும். இப்ப ரிஷபராசியில சின்ன வயசு பசங்க இருந்தா ஜிம்முக்கு போறேன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து அங்க போய் உடல் எக்ஸசைஸ்லாம் பண்ணி உடல் ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வந்து அதிகமாக வரும். ஓகேங்களா? இதோட தொடர்ச்சி நாளைக்கு நம்ம பார்ப்போம். இந்த நாள் இனிய நாளா அமைய உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.